நீ பிள்ளைதான். எத்தனை பெரிய மனிதனானாலும் பள்ளிக்கு நீ மாணவன்தான். உன்னை சுமந்த பள்ளிக்கூடம் கேட்பாரற்று கிடக்கிறதே. உந்தன் வரவை எதிர்பார்த்து ஊருக்குள் தனியாய் நிற்கிறதே. மீண்டும் பள்ளிக்கு போகலாம்.
Hi guys, welcome to our channel. நம்ம vlogல இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நீங்கள் எல்லாருமே நம்மளோட தம்ப்நெயிலை பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. ஆமாங்க, நான் படித்த ஸ்கூல் வந்து கட்டி 100 வருஷம் ஆச்சாம். 100 வருஷமும் அந்த ஸ்கூல் ரன் ஆகிட்டே தான் இருக்குது. அதோட வீடியோ தான் உங்ககிட்டயும் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம எல்லாருக்குமே மறக்க முடியாத நினைவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய விஷயங்கள் ஸ்கூலில் தான் இருக்கும். இன்றைக்கி என்னோடய ஸ்கூலை பார்க்கும்போது என்னோடய மனசு எல்லாமே என்னோடய ஸ்கூல் பருவத்துக்கு தான் போச்சு. நாங்கள் படிக்கும்போது எல்லாமே இந்த செடியெல்லாம் வைக்கிறதுக்கு நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். வீட்டிலேருந்து ஆளுக்கு ஒரு ஒரு செடி கொண்டு வந்து வைக்கணும், யார் யார் வீட்டில் என்னென்ன பூச்செடி இருக்கோ அதெல்லாம் கொண்டு வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வச்சோம். ஆனால் இப்போ பார்க்கும்போது நாங்கள் வச்ச செடி எதுவுமே இல்லை, வேறு ஏதோ ஒரு செடி தான் வச்சுருக்காங்க. 2019லேயே இந்த ஸ்கூலில் வந்து ஸ்ட்ரென்த் வந்து ரொம்ப கம்மி, அதனால ஸ்கூலையே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த ஸ்கூலில் படித்த முன்னாள் மாணவர்கள் எல்லாம் கவர்மெண்ட்டுக்கிட்ட போய் எப்படியோ பேசி திரும்ப ஸ்கூலை வந்து ஓப்பன் பண்ண வச்சுட்டாங்க. இப்போது இந்த ஸ்கூல் ரன் ஆகிட்டுருக்கு. அதை பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் படிக்கும்போதெல்லாம் கிளாஸ் ரூமில் இருக்கிறத விட அதிகமாக வெளியில் இந்த புல்லில் மரத்துக்கடியில் உட்காந்து படிக்கிறது தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா எங்கள் எல்லாருக்குமே அதுதான் ரொம்ப பிடிக்கும். நாங்கள் எல்லாருமே புக்கெல்லாம் எடுத்துகிட்டு ஒவ்வொரு சைடு போய் ஒவ்வொரு மரத்துக்கடியில் உட்காந்துருவோம். ரொம்ப ஜாலியாக இருக்கும். படிக்கிறோன்னு சொல்லிட்டு அதை ஃபுல்லாக வேடிக்கை பார்த்துட்டே தான் இருப்போம். நாங்கள் படிச்சுட்டு இருக்கும்போது இந்த மரம் எல்லாம் ரொம்ப குட்டி குட்டியாக இருந்துச்சு. ரொம்ப நெருக்கமாக இந்த இடம் ஃபுல்லாகவுமே ரொம்ப குட்டி குட்டி மரமாக இருந்துச்சு. இந்த மரத்தில் ஒரு மரத்தை உடச்சிட்டு போய் தான் நாங்கள் அடி வாங்குறதுக்கு எங்கள் சயின்ஸ் சார்கிட்டயே கொடுத்து நாங்களே அடி வாங்குவோம். இப்போ பார்க்கும்போது மரம் எல்லாம் நல்லா பெருசாக வளர்ந்துருக்கு. நாங்கள் இருக்கும்போது ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். நாங்கள் கண்ணாம்பூச்சியெல்லாம் விளையாடும் போது இதுக்குள்ளே தான் போய் ஒளிஞ்சிட்ருப்போம். இப்போ வந்து மரமும் கம்மியான மாதிரி இருக்குது. இதோட லொக்கேஷனே எந்த மாதிரி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சோலைக்கு நடுவில் தான் இருக்கும். ரொம்ப அமைதியான ஒரு சூழ்நிலையில தான் இருக்கும். எங்களோட கிரவுண்டெல்லாம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் தூரம் நடந்து போய் நாங்கள் விளையாடுற மாதிரி தான் இருக்கும். பிடி பீரியட் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி நாங்கள்லாம் வெயிட் பண்ணிகிட்ருப்போம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் அந்த கிரவுண்டுக்கு போய் நாங்கள் விளையாட முடியும், அப்போ தான் அந்த கிரவுண்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப எங்களுக்கெல்லாம் உற்சாகமாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்து குழந்தைங்க எல்லாமே நல்லா இருந்துச்சு. குழந்தைங்க எல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணியிருந்தாங்க. எந்த பக்கம் பார்த்தாலும் எல்லாருமே கேங் கேங்காக அந்த செட்டு கூட ஃபோட்டோ தான் எடுத்துகிட்ருக்காங்க. எல்லாருக்குமே அவ்வளோ ஒரு சந்தோஷம், பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும்.
அதுக்கப்புறமா நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸான டீ எல்லாம் வச்சுருந்தாங்க. அது எல்லாத்தையுமே எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில டீயை வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். டேஸ்ட் வந்து நல்லாவே இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு இந்த ஸ்டைல் கூட. எல்லாருமே எதுக்கு எந்திரிச்சு நிற்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப வயசாயும் நடக்க முடியாத வயசுலேயும் இந்த ஃபங்க்ஷனுக்கு இந்த ஸ்கூல் ஆரம்பிக்கும் போது இருந்த டீச்சர் வந்திருக்காங்க. சயின்ஸ் சாரை அவங்களும் வந்திருக்காங்க. அவங்களுக்காக தான் அவங்களோட ஸ்டூடெண்ட் எல்லாமே அவங்கள போய் உற்சாகப்படுத்தி கூட்டிகிட்டு வராங்க. அதுக்காக தான் நாங்கள் எல்லாருமே எந்திரிச்சு நின்னோம். அவர்னால் நடக்கக்கூட முடியல, ஆனால் இந்த ஃபங்க்ஷன் வந்து அட்டன் பண்ணியிருக்காரு. இந்த ஃபங்க்ஷன் ரொம்ப ஜாலியாக போச்சு. நானும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணேன். இதில் எனக்கு என்ன ஒரே ஒரு வருத்தம்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய டீச்சர்ஸ் எல்லாம் என்னால் மீட் பண்ண முடியல. காரணம் வந்து தம்பி வந்து ரொம்ப அடம் பிடிச்சிட்டே இருந்தான், கீழே இறங்கி நடக்கணும் அப்படின்னு. அதனால் என்னால் அவங்களெல்லாம் மீட் பண்ண முடியல. அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் கண்டிப்பாக இன்னொரு நாள் நான் அவங்கள எல்லாரையுமே மீட் பண்ணுவேன். இந்த ஸ்கூலில் தான் எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, நான், என் தங்கச்சி நாங்கள் 4 பேருமே படித்தோம். ட்ராஃபி எல்லாம் கொடுத்தாங்க. ஆனால் என்னால் ட்ராஃபி வந்து வாங்க முடியல. அதுக்கப்புறம் மத்தியானம் லஞ்சு சாப்பிட்டுட்டு ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு கிளம்பிட்டோம். இந்த ஸ்கூலில் தான் நான் 1வதுலேருந்து 5வது வரைக்கும் படித்தேன். ரொம்ப ஜாலியான ஸ்கூல். நிறைய நேரம் விளையாண்டது மட்டும்தான் எனக்கு ஞாபகம் இருக்குது. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். உங்கள் எல்லாருக்கும் பாய்.